ஹாய் மக்களே, குட் மார்னிங். எப்போதும் போல் அதிகாலை பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எந்திரிச்சு பிரம்ம தீபம் ஏற்றி பிரம்மதேவரை வழிபாடு பண்ணிட்டு அப்படியே நம்மளுடைய வேலையை ஸ்டார்ட் பண்ணியாச்சுங்க. பிரம்ம முகூர்த்த நேரம் அப்படிங்கிறது ஒரு மிராக்கலான ஒரு டைம்ங்க. என்னோட லைஃப்லயே பார்த்தீங்கன்னா நான் அஞ்சு வருஷமாக அந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தை கடைபிடிச்சிட்டு வரேன். எனக்கு நிறைய பாசிட்டிவான விஷயங்கள் வந்து நடந்திருக்கு. ஒரு சில கமெண்ட்ல கேட்குறீங்க, அக்கா அந்த நேரத்தில் எப்படி தீபம் ஏற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு. நம்ம இந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எந்திரிச்சிட்டு ரெஃப்ரெஷ் ஆகிட்டு உங்களுக்கு எந்த தெய்வத்தை பிடிக்குமோ அந்த தெய்வத்தை முழு மனசோட நம்ம வேண்டிட்டு நம்மளுடைய பிரார்த்தனை வச்சோம்னா ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் நம்ம கேட்டது கிடைக்குங்க. ஏன்னா அந்த ஏன்னா அந்த நேரத்தில் யூனிவர்ஸ் ரொம்ப அமைதியாக இருக்கும். இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட நம்ம என்ன சொல்லணும்னு நினைக்கிறோமோ அந்த டைம் நம்ம பாசிட்டிவான விஷயங்கள் சொன்னோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம நினச்ச காரியம் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் சக்ஸஸாக நடக்கும். என்னோட வாழ்க்கையில நிறைய விஷயங்கள் நிறைய நல்லது வந்து நடந்திருக்கு. அதை நான் நிறைய வீடியோஸில் வந்து சொல்லியிருக்கிறேன். ஒலை வச்சுட்டு அரிசி களைஞ்ச தண்ணியை எப்போதுமே நம்ம தூர ஊற்ற மாட்டோங்க. முகம் கழுவுறதுக்கும் குளிக்கிறதுக்கும் அதை வந்து பயன்படுத்துவோம். அப்படியே வாசல் தொளிக்கலாம் அப்படிங்கிறதுக்காக வாசல் தொளிக்க ஆரம்பிச்சிட்டேன். எப்பயும் பிரம்மமுகூர்த்த நேரத்திலே வாசலெல்லாம் தொளிச்சிருவேன். முன்னாடி எல்லாம் தொளிச்சு கோலம் போட்டுருவாங்க. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ இந்த ரீசெண்ட் டேஸாக புலிகளினுடைய நடமாட்டம் இருக்கிறதுனால வீட்டில் வந்து சத்தம் போடுவாங்க. நல்லா விடிஞ்சதுக்கு அப்புறம் போய் கோலம் போடு அப்படின்னு சொல்லிட்டு சத்தம் போடுவாங்க. அதனால லைட்டாக விடியட்டுமே அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சரை மணிக்கு மேலே தான் கோலம் போட்டேன். அதுவும் இல்லாமல் எனக்கு இந்த மூன்றரை மணிக்கு பிரம்மமுகூர்த்த நேரத்தில் எந்திரிச்சிட்டேன்னு வச்சுக்கோங்களேன், உறக்கம் அப்படிங்கிறது வரவே வராது. என்னைக்காவது அசதியாக இருந்தால் தான் கொஞ்சம் நேரம் தூங்குவேன். அப்பயுமே ஹஸ்பண்ட் சொல்லுவாங்க, கா மூன்றரை மணிக்கெல்லாம் எந்திரிச்சு கடமடா கடமடான்னு என்னதான் உருட்டுவியோ, கொஞ்சம் பொறுத்து வேலை செய்யலாம்ல அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் நமக்கு வந்து தூக்கம் வராது. அடுப்புக்கிட்ட உட்காந்து ஒரு டீயை போட்டு குடிச்சிட்டு இன்னைக்கு நம்ம வீட்டில் என்ன சமையல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சோறு பொங்கி பீட்ரூட் சோறு தாங்க கிண்ட போகிறேன். நம்ம ஏரியா கிளைமேட் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குங்க. நல்ல வெயில், மழை கிடையாது, நல்ல குளிர் இருக்குது. இந்த பீட்ரூட் சோறுக்கு பீட்ரூட்டை துருவி வேக போடணுங்க. தண்ணி அளவாக வச்சு வேக போடணும். அதை வந்து வடிகட்டுற மாதிரி இருக்கக்கூடாது. ஏன்னா அந்த தண்ணியில தான் சத்தே இருக்கும் அப்படிங்கிறதுனால இதுக்கு ஒரு மசாலா கூட்டு ரெடி பண்ணியிருக்கிறேன். ஒரு தக்காளி, மல்லி இலை, சின்ன சீரகம், மஞ்சள் பொடி, ரெண்டு பச்சை மிளகா, கருவேப்பிலை இதெல்லாம் போட்டு நல்லா இடித்து இந்த மல்லி இலை, தக்காளி, பச்சை மிளகாலாம் ஒன்றா இடிக்கும் போது அந்த மல்லி இலையோட மணம் வந்து சூப்பராக இருக்குங்க. பீட்ரூட்டை வந்து கொஞ்ச நேரம் வேக வச்சுட்டேன். வேக வச்சு எடுத்துட்டு எண்ணெயை ஊற்றிட்டு கடுகு, பெரிய வெங்காயம், கருவேப்பிலை இதெல்லாம் போட்டு வதக்கிட்டு உப்பும் சேர்த்துட்டு நம்ம இடித்து வச்சுருக்கோம் பார்த்தீங்களா அந்த மசாலா கூட்டு, அதையும் இதோட சேர்த்து நல்லா வதக்கிட்டு வேக வச்சு எடுத்துருக்கிற அந்த பீட்ரூட்டையும் இதோட போட்டு அப்படியே ஒரு பத்து நிமிஷம் பத்து நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுட்டு சுட சுட சோறு அதோட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு சாப்பிட்டோன்னா சூப்பராக இருக்கும். ஸோ மக்களை, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். உங்கள் எல்லாருக்குமே have a nice day. Thank you.